இது வந்து சக்குருளை கிழங்கு வேக விட்டது. சக்குருளை கிழங்கு வாங்கி நல்லா அலம்பிட்டு மண் போக அந்த தோலையோடைய வில்ல வில்லையாக இதுமாரி நறுக்கி ஒரு பாத்திரத்தில் நம்ம வச்சுருக்கிறதுக்கு தகுந்தாப்புல தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா இதை குக்கர்லன்னு தேவையில்லை, வெந்நீர் போட்டு வேக விட்டாலும் சரி, சும்மா மூடி வச்சு நல்லா வேக விட்டு அதில் ஒரு கால் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக லைட்டாக உப்பு ரெண்டும் போட்டுடணும். அந்த தண்ணி கொதிக்கிற தண்ணியிலேயே அந்த தோலில் உள்ள அழுக்கு இழுக்கு எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அந்த ஜலத்தில் வெந்து போய் இறங்கிடும். இது கொஞ்சம் ப்ரௌனாக இருக்கேன்னு நினைக்க வேண்டாம், சர்க்கரையெல்லாம் போட்டதுனால வெந்தது இப்படி தான் இருக்கும். இதை உரித்து குழந்தைகளுக்கெல்லாம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மாரி சாயந்தரம் ஒரு ரெண்டு மூணு துண்டு பீஸ் கொடுத்துடலாம், ரொம்ப நல்லது. சக்குருளை கிழங்குல பூமிக்கடியில் விளைஞ்சது கிழங்கு, சுகர் இருக்கிறவா சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுலாம் ஒரு வரமுறை இருந்தால் கூட நிறையா சுகர் இருக்கிறவா சாப்பிட வேண்டாம். ஜென்ரலாக நாலு பீஸ் சாப்பிட்றதுனால கெடுதல் கிடையாது. குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்க. சர்க்கரை கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டதுனால ஸ்வீட்டியாக சால்ட்டியாக நல்லா இருக்கும். ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு நம்ம சாப்பிட்றச்சே இதை ஏன் சாப்பிடக்கூடாது? பூமியில் விளைஞ்சது கிழங்கா இருந்தாலும் நிச்சயமாக இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து, பலவித சத்துக்களை உள்ளடக்கிய ஒரு அருமையான சர்க்கரை வள்ளி கிழங்கு. இதை சிப்ஸு போட்டு உப்பு உரப்பு போட்டு மிளகா பொடி போட்டு நல்லா சாப்பிட்றோம். ஆனால் இதை வேக விட்டு யாரும் பழைய இது வைத்தியம் எங்கள் பாட்டி எங்கள் பாட்டி காலத்துலேருந்து அதுக்கு முன்னாடியிலேருந்து சர்க்கரை கிழங்கு வேக விட்டு ஒரு ஒரு நாளைக்கு ஸ்நா காலம்பரம் சாயந்தரம் கொடுப்பா திங்கிறதுக்கு. அந்த தோலியை உரித்து திங்கணும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இதெல்லாம் வந்து மேல் தோலி இருக்குது, தோலியோடு போட்டால் தான் உரிச்சு எறிஞ்சிட்டோம்னா அந்த அழுக்கெல்லாம் இல்லாமல் சுத்தமாக இருக்கும். கொஞ்சம் வெந்ததுனால கலர் இப்படி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப சத்தான ஒரு அருமையான உணவு. நம்ம மாலை வேளையில் குழந்தைகளுக்கு கொடுத்தா அதுக்கெல்லாமும் விரும்பி சாப்பிடும். நன்றி. ராமசாமி ஃப்ரம் கும்பகோணம். இதேமாரி பழைய பொருட்கள்லாம் நம்ம ஒன்று ஒன்றா இழக்கக்கூடாது. இதை சாம்பாரில் போடுவா, வெத்த குழம்புல போடுவா, இது கார குழம்புன்னு சொல்லி அதுலேயும் போடுவா. அதேமாரி ஒட்டு மாங்காய் துண்டு மாங்காய் துண்டையும் குழம்புல எல்லாமும் போடுறா. இது சர்க்கரை கிழங்கு மிக சக்தி வாய்ந்த ரொம்ப அருமையான அற்புதமாக இயற்கை சத்துக்கள் நிறையா கொண்டது. சுகர் இருக்கிறவா ரெண்டு மூணு பீஸ் சாப்பிட்லாம், அதனால சுகர் கிருன்னு ஏறி போயிடாது. இது நேச்சுரல் சுகர் தான், பூமியில் விளைஞ்சது. கிழங்கெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டான்னு சாப்பிடாம ஒரு பொண்ணான வாய்ப்பை விட்டுறாதீங்க அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். Ramasamy from Kumbakonam. இன்றைய இயற்கையாய் கிடைத்த உணவு சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. நாமும் சீசனில் தான் வெளியும் கிடைக்கிற போது பார்த்து நாலு நாள் மூணு நாள் ரெண்டு நாள் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்டோம்னா மிகுந்த நன்மை பயக்கும்னு என்னோடய கருத்து. குறை நிறைகள் இருந்தால் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்கும் அனுப்புங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நேமை சேவ் பண்ணிங்கோ. தயவுசெய்து பார்க்கும்போது யாரோ மார்க்கை தொடாதீங்க. டிவி செல்லில் சின்னதாக தான் தெரியும். தயவு செய்து பார்க்கும்போது கீழே உள்ள இங்கிலீஷ் ரெண்டு வரியை தொடுங்கோ. அவசியம் சப்ஸ்கிரைப் முடிஞ்சவோ பண்ணிடுங்கோ. உங்களை பேராதரவுக்கு மிக்க மகிழ்ச்சியோட உங்கள் நண்பன் ராமசாமி ஃப்ரம் கும்பகோணம். இறை தேடுவதோடு இறையும் தேடுன்னு பக்தி பஜனை பாட்டு சுவாமி தேவாரம் திருவாரூர் தெப்பம் தேர் எல்லாம் போட்டாலும் நடுவில் பெரியவா சொன்னாப்புல, மகா பெரியவா ஆதிசங்கரர் சொன்னாப்புல, அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிராண வல்லவேன்னு சொல்லியிருக்கா. உணவையும் நம்ம வந்து உட்கொண்டு உயிர் வாழணும். அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிராண வல்லபேன்னு ஆதிசங்கரர் பகவத் பாதா போதிச்சிருக்கா. அதனால் அதுக்கும் முன்னுரிமை கொடுக்கணுங்கிறதுனால இந்த சேனலை நான் சமையலையும் நிற்காம அப்பப்போ ஒன்று ரெண்டு போட்டுருக்கேன். நன்றி. குற்றக்குறை இருந்தால் சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லோரும் உங்கள் ஆதரவு பேராதரவு இன்னும் நிறையா பெருகணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். வணக்கம். இன்றைய சிறப்பு உணவு சர்க்கரை வள்ளி கிழங்கு ஸ்நாக்ஸாக சாப்பிடலாம். நன்றி. குறைகள் இருந்தால் சொல்லுவேன். எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், இது ஒன்றும் புதுசாக நான் கண்டுபிடிக்கல. Thank you.